Hello friends, praise the Lord. நம்ம கர்த்தருக்கு எந்த காரியத்தை கொடுக்குறோமோ அது பெஸ்ட்டாக தான் இருக்கணும். ஒரு சின்ன காரியம் எனக்கு எப்பவுமே நினைவுக்கு வரும். எங்கள் பாட்டி எப்போவுமே கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கணுங்கும்போது அதுக்கு தனியாக அவங்க புது நோட் வச்சுருப்பாங்க. அதாவது புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பேங்க்லேருந்து வாங்கின நோட்டு, அதை தான் என்ன பண்ணுவாங்க, கர்த்தருக்கு காணிக்கையாகவே கொடுப்பாங்க. ஏன்னா ஏன் அப்படின்னா கர்த்தருக்கு கொடுக்கும்போது அது பெஸ்ட்டாக இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிழிஞ்ச நோட்டெலாம் சரி இதெல்லாம் இனிமேல் போகாதுன்னு சொல்லி காணிக்கை பெட்டியில் போட்டு போயிடுவாங்க. கிடையாது, கர்த்தருக்கு கொடுக்கும்போது அது பெஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா மல்கியா ஒன்று ஏழு சொல்லுது, அசுத்தமானதை என்ன பண்ணுறாங்க, எங்கள் பலிபீடத்தில் படைக்கிறாங்கன்னு போட்டிருக்கு. என்ன அசுத்தமானது? மல்கியா ஒன்று பதினாலில் போட்டிருக்கு, தன் மந்தையில் கடா இருக்குது, ஆனாலும் கெட்டு போனதை வந்து எனக்கு படைக்கிறாங்க. ஸோ நம்ம கர்த்தருக்கு எதை கொடுக்குறோமோ அது பெஸ்ட்டாக இருக்கணும். இதில் நம்ம காசில் மட்டும் கிடையாது. மல்கியா மூணு எட்டு சொல்லுது, தசம பாகத்தில் அவங்க ஏமாத்துறாங்கன்னு போட்டிருக்கு. தசம பாகம் என்பது வெறும் காசு கொடுப்பது மாத்திரம் கிடையாது. ரோமர் பன்னெண்டு ஒன்னின் படி நம்ம நேரத்தில், அதாவது நம்ம ஜீவபடியாக கர்த்தருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்படின்னா நம்ம நேரத்தில் கர்த்தருக்கு தசம பாகம் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது அப்படின்னா ரெண்டு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம், டூ ஹவர்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் நம்ம கர்த்தருக்கு ஒரு நாள் கொடுக்குறோமா? அப்படி கொடுக்கல அப்படின்னா நம்ம நேரத்தில் கர்த்தரை ஏமாத்துறோம், தசம பாகத்து நேரத்தில் கர்த்தரை ஏமாத்துறோம்னு அர்த்தம். சரி, ஒரு அட் ஸ்ட்ரெச்சில் நமக்கு வந்து டூ ஹவர்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் முடியும்னாலும் மத்தேயு இருபத்தி நா ஆறு நாற்பதின் படி ஒரு மணி நேரமாவது நம்ம கர்த்தருக்கு நம்ம பெஸ்ட் டைமை கொடுக்க நம்ம பழகணும். God bless you.